நல்லா அடங்கிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம அரிசி ஒன்றும் உடையாம எப்படி பொழு பொழு பொழுன்னு வந்திருக்கு. தண்ணி பக்குவம் மட்டும் கரெக்டாக நம்ம வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், கூடிரவும் கூடாது குறைஞ்சிரவும் கூடாது. இப்போ பாருங்க, ஒரு அரிசி எடுத்து அமுக்கி பார்க்குறேன். பாருங்க, இப்படி இருக்கணும் நம்ம பிரியாணி ரெடி. நல்லா
Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டேக்கா ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி. அரை கிலோ சிக்கன்,
அரை கிலோ முழு பாஸ்மதி ரைஸ், 1/4 கிலோ வெங்காயம், 200 கிராம் தக்காளி, புதினா அண்ட் மல்லி இலை, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா புதினா தனியா போட்டு அரைச்சாச்சு. வாங்க அனைவரும் வந்தவங்க என்ன பார்க்க வந்தாங்க, வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம பிரியாணி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல் கண்டிப்பாக சொல்லுங்க. கொஞ்சமாக கையில் கிடைச்ச ஸ்பைசஸ்லாம் எடுத்தாச்சு. கண்டிப்பாக பிரியாணிக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக வரும் பிரியாணி. அதே மாதிரி வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கறதே வெங்காயம் மட்டும்தான். நம்ம இந்த பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவிக்கணும். நல்லா கழுவாமல் போட்டால் பிரியாணி வந்து பிசு பிசுன்னு ஆயிரும். இந்த அரிசியில் வந்து ஒரு மாவு மாதிரி இருக்கும், அது ஃபுல்லாக போயிட்டோன்னா அரிசி அப்படியே ஒத்த ஒத்த கம்பு மாதிரி வரும். வெங்காயம் கூட உப்பு போடக்கூடாது. உப்பு போட்டால் வெங்காயம்லாம் வந்து குழஞ்சிரும். வெங்காயம் போடலாம், உப்பு போடலாம், வெங்காயம் நல்லா மொறு மொறுன்னு வரும். பண்ணுறேன், நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். உப்பு, மட்டன் மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், கம கமன்னு வர தனியா பவுடர், இந்த ஜீரா பவுடர். இந்த மசாலா நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உப்பு, தயிர், கொஞ்சமாக லெமன். இந்த மசாலா கூட ஊற்றுனா தயிர் எதுக்கு ஊற்றுறேன்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக வரும். லெமன் எதுக்கு ஊற்றிருக்கேன்னா சிக்கன் நல்லா ஜூஸியாக வரும், அதுக்காக. இப்போ நம்ம சிக்கனை தட்டிடலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுடலாம். தயிர்னா கொஞ்சமாக மல்லிக்கீரை. இப்போ நம்ம சிக்கன் மசாலா நல்லா குக் ஆகிட்டு கொஞ்சம் சிக்கனை நல்லா வேக வச்சிடக்கூடாது. பிரியாணிக்கு சிக்கன் வந்து கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். குழஞ்சிட்டுனா நல்லா இருக்காது. இப்போ தண்ணி நான் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். 2 கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி. இப்போ பாருங்கள், அரிசிக்கு மேலே இவ்வளோ தான் தண்ணி நிற்கணும். அப்போ தான் சோறு குழையவும் குழையாது, உடையும் உடையாது. இப்போ ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ விசில் போடாமல் ஒரு 5 நிமிஷம் எப்படி வேக வைக்கலாம். ஏன்னா விசில் போட்டாலும் ஓப்பன் பண்ண கஷ்டமாயிரும். இடையில ஒரு தடவை கிண்டி விடணும். நம்ம இந்த மாதிரி கிண்டி விடலாம் சிக்கன் தனியாகவும் ரைஸ் தனியாயிரும். ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு மல்லி இலை, கொஞ்சோண்டு புதினா கீரை போட்டு இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். இப்போ ஒரே ஒரு விசில் வச்சு இறக்குனா நம்ம பிரியாணி பொல பொலன்னு வரும். புதினா நல்லா அடங்கிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம அரிசி ஒன்றும் உடையாம எப்படி பொழு பொழு பொழுன்னு வந்திருக்கு. தண்ணி பக்குவம் மட்டும் கரெக்டாக நம்ம வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், கூடிரவும் கூடாது குறைஞ்சிரவும் கூடாது. இப்போ பாருங்க, ஒரு அரிசி எடுத்து அமுக்கி பார்க்குறேன். பாருங்க, இப்படி இருக்கணும் நம்ம பிரியாணி ரெடி. நல்லா
நமக்கு ஒரு விஷயம் பிடிக்காதுன்னு அதை ஒதுக்கி வைக்காமல் வீட்டில் இருக்கவங்க மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்களேன். அவங்க வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லும் போத நமக்கு அந்த விஷயமே பிடிக்காது. இருந்தாலும் அவங்க முகத்தில் ஒரு நிறைவை பார்க்கும்போது நம்ம மனசில் அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும். நான் சிக்கன் சாப்பிடவே மாட்டேன். எங்கள் மருமக தான் எப்போவுமே சமையல் பண்ண கொடுப்பாங்க. இப்போ அவங்க இல்லாத இடத்துல நான் செஞ்சு கொடுக்குறேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னார், பையனும் நல்லா இருக்குன்னு சொன்னார்.
ஃபஸ்ட்லாம் நான் சிக்கனை தொடவே மாட்டேன். எங்கள் மருமக நான்வெஜ்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. அதனால் எனக்கு பிடிக்கலனாலும் வீட்டில் உள்ளவங்க மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்தியாச்சு. அவங்க வயிறார சாப்பிட்டது என் மனசும் நிறைஞ்சிட்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக ஆதரவு தாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். நான் என் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி பண்ணேன், நீங்கள் எப்படி பண்ணுவீங்க சொல்லுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. Support பண்ணுங்கள், ஆதரவு தாங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.